அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களே, அன்பு வாடிக்கையாளர்களே, வாசகர்களே, இனிய காலை வணக்கம். இன்று ஆனி மாதம் நான்காம் தேதி பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை, தேய்பிறை சப்தமி திதி பகல் பத்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை. அதன் பின் அஷ்டமி திதி, பூரட்டாதி நட்சத்திரம் நாள் முழுவதும். இனி பனிரெண்டு லக்னங்களுக்குண்டான இன்றைய பலன்களை பார்ப்போம். மேசம் லக்ன அன்பர்களே, உற்சாகமான நாள்தான் இன்று. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களின் மூலம் ஆதாயம் இருந்த போதும் மாலை நாலு மணிக்கு பிறகு செலவினங்களும் உள்ள நாளாக இன்று இருக்கும். ஒரு சிலருக்கு தாயாரின் உடல்நிலையில் கவனம் செலுத்தும் நாளாகவும் இன்று இருக்கலாம். சோம்பலும் சோர்வும் இருக்கும் நாளாகவும் ஒரு சிலருக்கு இருக்கும். வீட்டிற்கு தேவையான பொருள் சேர்க்கையும் இன்னைக்கு இருக்கும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்களை பிற்பகலுக்குள் முடித்துக் கொள்வது நல்லது. காதலிக்கும் இளைய பருவத்தினர் மாலையில் சந்திப்பதை தவிர்க்கும் நாளாக இன்னைக்கு இருக்கு. பணியில் இருப்பவருக்கும் உற்சாக போக்கு இருந்த போதும் மாலையில் சோம்பலும் சோர்வும் இருக்கும் நாளாக இன்னைக்கு இருக்குங்க. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமான நல்ல நாள் தாங்க இன்னைக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்தவர்களுக்கும் இன்று மாலை வரை சாதகமான நாளாகத்தாங்க இருக்கிறது. ரிஷபம் லக்ன அன்பர்களே, பொறுப்பும் செயல்திறனும் கூடும் நாளாக இன்னைக்கு உள்ள போதும் நான்கு மணிக்கு பிறகு உற்சாக போக்கும் குடும்பத்தினருடன் விருந்து விசேஷம் என்று சென்று வரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. உறவுகள் மற்றும் நண்பர்களிடத்தில் இருந்த மனக்கசப்புகள் எல்லாம் மாறி நட்பு பாராட்டும் நல்ல நாளாகவும் இன்னைக்கு இருக்கிறது. ஒரு சிலருக்கு பொருளாதார மேன்மைகள் உள்ள நல்ல நாளாகவும் இன்னைக்கு உள்ளதுங்க. காதலிப்பவர்கள் மாலைக்கு மேல் சந்திப்பது தாங்க இன்னைக்கு நல்லது. பணியில் இருப்பவர்களுக்கு பகலில் பணிச்சுமை இருந்த போதும் இன்று நான்கு மணிக்கு மேல் உற்சாக போக்கு இருக்கும் நல்ல நாள் தாங்க இன்னைக்கு. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்புடன் உற்பத்தி பெருக்கமும் பொருள் வரவும் உள்ள அற்புத நாளுங்க இன்னைக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் மாலைக்கு மேல் அனுகூலமாக இருக்கும் நல்ல நாள் இன்று. மிதுனம் லக்ன அன்பர்களே, ஓய்வும் உற்சாகமும் உள்ள நாளாக தான் இன்னைக்கு இருக்கு. குடும்பத்துடன் வெளியூர் விருந்து விசேஷம் என்று சென்று வரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. இன்னும் சிலருக்கு பெரிய மனிதர்களின் சந்திப்பும் அனுகூல போக்கை தரும் அற்புத நாள் தாங்க. பிள்ளைகளின் அறிவு ஆற்றல் நன்றாக இருக்கும் நல்ல நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலருக்கு பிள்ளைகளின் ஆதரவும் தந்தையாரின் ஆதரவும் கூட மனமகிழ்ச்சி தரும் நல்ல நாள் தாங்க இன்னைக்கு.
சிலருக்கு இன்று மாலை நாலு மணிக்கு மேல் திடீர் பொறுப்புகளும் செயல்திறனும் கூடும் நாளாகவும் கூட இன்னைக்கு இருக்கும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்களை மதியத்திற்குள் மதியத்திற்குள் முடித்துக் கொள்வது ரொம்ப நல்லதுங்க. பணியில் இருப்பவருக்கும் சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாக இருந்த போதும் பிற்பகலுக்கு பின் சுறுசுறுப்பும் நிர்வாகம் மற்றும் முதலாளிகளின் ஆதரவும் நன்மை தரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பிற்பகலுக்கு பின் அனுகூலமாக இருக்கும் நல்ல நாள் தாங்க. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கு பகற்பொழுது முழுவதும் சிறப்பாக இருக்கும் நல்ல நாளுங்க இன்னைக்கு. கடகம் லக்ன அன்பர்களே, மறதி, தடுமாற்றம், பதட்டம் இன்று மாலை நாலு மணி வரை இருப்பதால் மிகுந்த கவனம் தேவை. கையிருப்பு மற்றும் கைப்பொருள்களை பத்திரப்படுத்திக் கொள்ள வேண்டும். வாகனங்களிலும் போக்குவரத்துகளிலும் இன்றைக்கு நிதானம் தேவை. வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் சிலருக்கு இன்று இருக்கும். இன்னும் சிலருக்கு பிள்ளைகள் மற்றும் தந்தையாருக்கு திடீர் உடல் நல குறைவுகள் வந்து விலகும் நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. பணியில் இருப்பவருக்கும் வேலை பளு இருக்கும். மாலை நேரத்தில் ஓய்வும் உற்சாகமும் இருக்கும் நல்ல நாள் தாங்க இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தடை தாமதங்கள் இருக்கும் மற்றும் செலவினங்கள் உள்ள நாளாகவும் இன்னைக்கு சிலருக்கு இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கும் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள் தாங்க இன்று. சிம்மம் லக்ன அன்பர்களே, உற்சாகமுள்ள நாள் தாங்க இன்று. உறவுகள், நண்பர்கள் வருகை மனமகிழ்ச்சி தரும் நல்ல நாள் இன்னைக்கு. ஒரு சிலருக்கு திடீரென்று மாலை பொழுதில் உடல் உபாதைகள் வரும் நாளாகவும் இருப்பதால் கொஞ்சம் கவனம் தேவை. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்களை பகலுக்குள் முடித்துக் கொள்வது நல்லது. காதலிப்பவர்கள் மாலை பொழுதில் சந்திப்பதில் தவிர்ப்பது கூட இன்னைக்கு நல்லது தாங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் உற்சாக போக்கு இருந்த போதும் ஒரு சிலருக்கு சங்கடங்களும் சலிப்பும் உள்ள நாளாக இன்னைக்கு இருக்கலாம். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது ஒப்பந்தங்களும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் உள்ள நல்ல நாள் தாங்க இன்னைக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்தவர்களுக்கு இன்று மாலை நாலு மணி வரை அனுகூலமான போக்கு இருக்கும் அற்புத நாள் தாங்க. கன்னி லக்ன அன்பர்களே, சங்கடங்களும் சலிப்பும் இன்று பிற்பகல் வரை இருக்கும் நாளாக உள்ளது. ஒரு சிலருக்கு திடீர் உடல் நலக்குறைவும் வாழ்க்கை துணைவரிடத்தில் வாக்குவாதங்கள் வரும் நாளாகவும் இன்னைக்கு இருப்பதால கொஞ்சம் கவனம் தேவைங்க. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் இன்று நன்மை தராது. பணியில் இருப்பவர்களுக்கும் பணிச்சுமை கூடினாலும் நிர்வாகம் மற்றும் முதலாளிகளின் ஆதரவு அனுகூல போக்கை தரும் அற்புத நாள் தாங்க. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்புடன் உற்பத்தி பெருக்கமும் பொருள் வரவும் உள்ள நல்ல நாள் தாங்க. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கு மாலை நாலு மணிக்கு மேல் சாதகமாக இருக்கும் நல்ல நாளுங்க இன்னைக்கு.
துலாம் லக்ன அன்பர்களே, ஓய்வும் உற்சாகம் உள்ள நல்ல நாள் தான் இன்னைக்கு. சிலருக்கு பெரிய மனிதர்களின் சந்திப்பு அனுகூல போக்கை தரும் அற்புத நாள் தான். இன்னும் சிலருக்கு தெய்வ அனுகூலமும் குலதெய்வ வழிபாடு செய்யும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். காதலிப்பவர்களுக்கும் மனமகிழ்ச்சி தரும் நல்ல நாள் தாங்க. மாலை நாலு மணிக்கு பிறகுதாங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்களை மதியத்திற்குள் வைத்துக் கொள்வது நல்லது. பணியில் இருப்பவருக்கு சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாக இன்று இருக்கும். ஒரு சிலருக்கு திடீர் உடல் நல குறைவு வந்து விலகலாம். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்பு குறைவதால் உற்பத்தி குறையும் நாளாகத்தாங்க இன்னைக்கு இருக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கு பிற்பகல் நாலு மணி வரை சாதகமாக இருக்கிற நல்ல நாள் தாங்க இன்னைக்கு. விருச்சகம் லக்ன அன்பர்களே, மனக்கலக்கம் உள்ள நாளாக இன்னைக்கு இருக்கு. சிலருக்கு பிள்ளைகளின் மூலம் தொந்தரவுகளும் ஆஹ் சிற்சில சங்கடங்களும் வந்து விலகும் நாளாக தாங்க இன்னைக்கு இருக்கு. இன்னும் சிலருக்கு பெரிய மனிதர்களை பகைத்து கொள்ளும் நாளாகவும் இன்னைக்கு இருப்பதால கொஞ்சம் கவனமா இருங்க. பிற்பகலுக்கு பின் நிலைமை சரியாகி ஓய்வும் உற்சாகமும் இன்னைக்கு நல்லா இருக்குங்க. பணியில் இருப்பவருக்கு பதட்டமும் தடுமாற்றமும் உள்ள நாளாக இன்று இருப்பதால் வேலையில் மிகுந்த கவனம் தேவைங்க. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கும் இயந்திரங்கள் பழுதடைவதும் பழுதுபார்ப்பு செலவுகளும் உள்ள நாளாகவும் தடை தாமதங்களுக்கு பின் உற்பத்தி இருக்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கு சுமாராக இருக்கும் நாளாகத்தாங்க இன்னைக்கு இருக்கும். தனுசு லக்ன அன்பர்களே, மன மகிழ்ச்சி உள்ள நல்ல நாள் தான் இன்று. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மூலம் நன்மைகளும் ஆதாயங்களும் இருக்கும் நாள் தான். சிலருக்கு முயற்சிகள் கை கொடுக்கும் நாளாகவும் எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகள் வந்து சேரும் நாளாகவும் கூட இன்னைக்கு இருக்குங்க. காதலிக்கும் இளைய பருவத்தினர் பிற்பகலில் சந்திப்பதை கொஞ்சம் தவிர்த்திருங்க. பணியில் இருப்பவருக்கும் உற்சாகமான நாள் தான் இன்னைக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமிக்க அற்புத நாள் தாங்க இன்னைக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்தவர்களுக்கும் பிற்பகல் வரை ரொம்ப சாதகமா தாங்க இன்னைக்கு இருக்கிறது. மகரம் லக்ன அன்பர்களே, பண வரவுள்ள நல்ல நாள் தாங்க இன்னைக்கு. உறவுகள், நண்பர்களிடத்தில் கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிங்க. ஆஹ் ஒரு சிலருக்கு திடீர் உடல் நல குறைவு வந்து கூட விலகும். ஆஹ் இன்னைக்கு வாழ்க்கை துணைவரிடத்துல கூட கொஞ்சம் வாக்குவாதங்களை தவிர்த்து இருப்பது கொஞ்சம் நல்லதுங்க. காதலிப்பவர்களுக்கும் மனக்கசப்பு வரும் நாளாக இன்னைக்கு இருப்பதால பகலில் சந்திப்பதை தவிர்த்துடுங்க. பணியில் இருப்பவருக்கும் வேலை பளு இருந்த போதும் நிர்வாக ஆதரவும் முதலாளிகளுடைய ஆதரவும் நல்லா இருக்கு நல்லா இருக்கும். பொருளாதார மேன்மைகள் கூட சில பேருக்கு இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமிக்க அற்புதமான நாள் தாங்க இன்னைக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கு கொஞ்சம் சுமாராக இருக்கும் நாளாக தாங்க இன்னைக்கு இருக்கிறது.
கும்பம் லக்ன அன்பர்களே, ஓய்வும் உற்சாகம் உள்ள நாளாகத்தாங்க இன்னைக்கு இருக்கு. சிலருக்கு வெளியூர் வெளி மாநிலங்கள் ஆஹ் பிரயாணங்களும் கோவில் குளங்கள் சென்று வருதலும் தெய்வ திருப்பணிகள் செய்வதும் இன்னைக்கு இருக்குங்க. இன்னும் சிலருக்கு வாரா கடன்கள் வசூலாவதும் நிலுவை தொகைகளும் வந்து சேரும் நல்ல நாளாகவும் கூட இன்னைக்கு இருக்குங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாகத்தாங்க இன்னைக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகளும் வந்து சேருங்க. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் சுமாராக இருக்கும் நாளாகத்தாங்க இன்னைக்கு போகும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கு சாதகமான நல்ல நாள் தாங்க இன்னைக்கு. மீனம் லக்ன அன்பர்களே, சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாகத்தாங்க இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலருக்கு திடீர் உடல்நல குறைவுகள் மற்றும் மருத்துவ செலவினங்கள் இருக்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. இன்னும் சிலருக்கு வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் வாகனங்கள் போக்குவரத்துகளிலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. பணியில் இருப்பவர்களுக்கு கூட கடின உழைப்பும் சோர்வும் சோம்பலும் இன்னைக்கு கண்டிப்பா இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தடை தாமதங்களுக்கு பின் உற்பத்தி இருக்கும் நாளாகத்தாங்க இன்னைக்கு இருக்கிறது. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல்களும் செலவினங்களும் உள்ள நாளாக இன்னைக்கு இருப்பதால கொஞ்சம் கவனம் தேவைங்க. அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு லக்னங்களுக்கு உண்டான இன்றைய பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போங்க. நன்றி, வணக்கம்.